Hi viewers, Amarnath Capital Market Academy சேனல்ல இருந்து. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இண்டெக்ஸும் வந்துட்டு எல்லாம் ஒரு டைரெக்ஷனில் எல்லாம் பாசிட்டிவ் போயிருக்குது. Bank Nifty மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா என் வழி தனி வழி இந்த மாதிரி நெகட்டிவாக போயிருக்கு. இங்கே பாருங்களேன், பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸப்ட் Bank Nifty எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ். கள்ளக்கண்டா நாயகன் நாயகண்டா கள்ளக்கண்டன்ற மாதிரி கதையாக வந்து இது இருக்குது. ஸோ இதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்துருந்ததுனாக்கா இன்றைக்கி Nifty வந்து டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரியே முடிஞ்சிருக்கும். பார்க்கலாம் திருப்ப சப்சிக்வெண்ட் செஷனில் வந்து இது மாறுதா அப்படின்ட்டு. ஓகே, ஸோ நம்ம மெயின் செஷனுக்குள்ளே போயிடலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி today's tidbit: a good analyst can detect repetitive pattern of crowd behaviour on his chart and exploit them. So நல்ல ஒரு சார்ட் பார்க்க தெரிஞ்சது ஒரு என்னக்கா நம்ம வந்து ஒரு ஓவரால் ட்ரெண்டு க்ரௌட் எந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொசிஷன் எடுத்து ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியுன்றது ஆத்தர் சொல்ல ஒரு விஷயம். டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரனில் உங்களை ஒரு நல்ல ஒரு ட்ரேடராகவும் இன்வெஸ்டராகவும் நிலைநிறுத்தி கொள்ள உதவும். ஓகே, ஸோ நீங்கள் Nifty வந்து நைன்டீன் பாயிண்ட் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு, twenty two thousand four ninety three. Just ஒரு ஏழு பாயிண்ட் தான். இல்லைனாக்கா ஒரு டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு நல்ல ஒரு ரிமார்க்கபிள் நம்பர் க்ராஸ் பண்ணி எனக்கு முடிஞ்சிருக்கும். அதுவும் நம்ம வந்து இந்த Nifty யோட கான்ட்ரிபியூட்டரில் நம்ம பார்ப்போம் என்னன்ட்டு. ஸோ லெஃப்ட் சைடில் வந்து Nifty யினுடைய டாப் கெயின்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குது. ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக இன்றைக்கி two thousand six ninety two stocks trade ஆனதில் தௌசண்ட் சிக்ஸ் டென் ஸ்டாக்ஸ் பாசிட்டிவாகவும் நைன் எயிட்டி சிக்ஸ் ஸ்டாக்ஸ் நெகட்டிவாகவும் நைன்ட்டி சிக்ஸ் ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. Hundred and ten stock upper circuit limit touch பண்ணியிருக்கு. Eighty six stock lower circuit limit touch பண்ணியிருக்கு. Eighty one stock fifty two week high touch பண்ணியிருக்கு. Fifty four stock fifty two week low வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ இங்கே ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்பர் தான். ஸோ டிக்ளைன் வந்து தௌசண்ட் கீழே வந்துருச்சு, இது வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஸோ ஒரு நல்ல ஒரு ரிமார்க்கபிள் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு சிக்னல் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த அப்பர் சர்க்கிள் லிமிட் கொஞ்சம் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்திருக்கு. Lower circle limit it's okay, பெரிய அளவு மாற்றம் இல்லை. பட் இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக் ஹை பெரிய சேஞ்சஸ் இல்லை. நேற்று வந்து I think seventy six இருந்ததுன்னு நினைக்கிறேன், இன்றைக்கி எயிட்டி ஒன். ஸோ இந்த ரொம்ப நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னாக்கா இந்த அட்வான்சஸ் அண்ட் டிக்ளைனில் நல்ல ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் ஆப்டிமிஸ்டிக்காக ஒரு ஹோப் கொடுக்குது. பார்ப்போம் சப்சிக்வெண்ட் செஷனில் மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்றது.
ஸோ யார் இன்றைக்கி Nifty க்கு கான்ட்ரிபியூட் பண்ணது நல்ல ஒரு பாசிட்டிவ்னு பார்க்கும்போது I T C thirteen point eight eight points positive contribution, Tata Steel ten point two seven point positive contribution. Down சைடில் Reliance thirty seven point nine one and I C I C I seventeen point வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ இதில் ஏதாவது ஒரு ஸ்டாக்னு ஒரு ஈவன் பாசிட்டிவாக இல்லை நியூட்ரலாகவே முடிஞ்சிருந்தால் கூட வந்துட்டு Nifty வந்து அந்த டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ரிமார்க்கபிள் மார்க் மேலே வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். பார்ப்போம், மேபி நெக்ஸ்ட் செஷனில் நம்ம அதை எதிர்பார்க்கலாம். So F I D I data. So வழக்கம் போல் இந்த வீடியோ நம்ம immediate after the market record பண்ணுறதுனால நமக்கு இன்றைக்கான அப்டேட் இல்லைன்னாட்டி கூட சோஃபார் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐ இந்த மந்தில் two thousand eight twenty four crores net பையிங்லேயும் D I eleven thousand two ninety seven crores net பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு பையிங்கில் இருக்காங்க. இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் கண்டினியூ ஆனாலே போகிறோம். கண்டிப்பாக வந்து Nifty டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டே வந்து டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே டே வைஸ் எஃப்ஐ டேட்டா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். அதே மாதிரி month wise F I day D I data from the August மந்த்லேருந்து கொடுத்துருக்கேன். ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படி நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். Nifty previous close twenty two four seventy four. So almost வந்து ஒரு சின்ன ஒரு கேப் அப், ஒரு twenty five thirty point gap up ஆனிச்சு. அப்புறம் பெரிய டவுன் கிடையாது. ஸோ டோட்டலாகவே வந்து மார்க்கெட் சைட் வேஸ்ன்னு சொல்லலாம். High twenty two thousand five twenty five, low twenty two thousand four thirty. So ஒரு நைன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸில் வந்து டோட்டலாக இன்றைக்கி மார்க்கெட் வந்து மாவு அரைச்சிட்டு இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் மார்க்கெட் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு செம்ம போரிங்காக இருந்திருக்கு இன்றைக்கி மார்க்கெட். ஸோ அதே மாதிரி Bank Nifty பார்க்கலாம். So Bank Nifty previous close forty seven thousand nine sixty five. So அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு gap up forty eight seventy ஒனில் சாரி ஃபார்ட்டி எயிட் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து ஓப்பன் ஆச்சு. ஸோ அங்கேருந்து வந்து பெரிய சஸ்டெயின் பண்ண முடியல, மார்க்கெட் கன் கம்ப்ளீட்டாக ஒரு டவுன் சைடு வந்து ஓரளவுக்கு வந்தது. Low forty seven thousand seven forty seven. So almost வந்து ஒரு நியர்லி ஒரு two around three hundred points தான் டோட்டல் மார்க்கெட்டே இருந்தது. ஸோ இதுவும் பார்த்திங்கனாக்கா பெரிய அளவில் ஒரு வாலட்டாலிட்டி இல்லை. இன்றைக்கி செம்ம போரிங் மார்க்கெட்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம ட்ரெண்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Nifty பார்த்துடலாம். ஸோ Nifty பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குது. சப்போர்ட் இமீடியட் ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சொல்லியிருக்கோம். ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் ப்ரீசைஸாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஏரியா வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். இந்த டுவெண்ட்டி டூ டூ ஃபிஃப்டின்றது கூட எடுத்துக்கலாம். பட் நல்ல ஸ்ட்ராங் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் புல் பேக் வந்தால் கூட வந்து இது பிரேக் பண்ணாத வரைக்கும் வந்து நம்ம நல்லா ஹோப்பில் இருக்கலாம். மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு நெகட்டிவிட்டி சிக்னலும் கிடையாது, ரொம்ப கிளியராக இருக்குது ப்ரைஸ் ஆக்ஷனில். சிமிலர்லி இண்டிகேட்டர்லையும் பார்க்கும்போது வந்து இப்போ ஆர்எஸ்ஐ வந்து சிக்ஸ்டி த்ரீல இருக்குது. ஸோ இதுவும் வந்து we can expect towards overbought zone நோக்கி வந்து சப்ஸ்கன்ஸ்ட்ரக்ஷன் எதிர்பார்க்கலாம்.
ஸோ இது வந்து Nifty. தென் இப்போது Bank Nifty பார்க்கலாம். ஸோ Bank Nifty ஒரு ஜஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு மைனஸ் சொல்ல முடியாது. One minus one twenty nine point. So அப்படின்றது ஒரு Nifty Bank Nifty பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மைனஸ் நம்ம எடுத்துக்க தேவையில்ல. ஸ்டில் வந்து இப்போ அந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ணி நல்லா மேலே வந்தாச்சு. இப்போது இந்த forty seven thousand forty five forty seven ஒரு ரேஞ்ச் சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் பிரேக் பண்ணி மேலே வந்திருக்கு. அங்கே இப்போ இந்த இப்போ ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வந்து இமீடியட் நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். ஸோ கிட்டத்தட்ட சப்போர்ட் ஜோன்லேருந்து சப்போர்ட் லைன்லேருந்து ஒரு எயிட் எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து மேலே இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ சப்சிக்வெண்ட் நம்ம எதிர்பார்க்கலாம் மேலே வர்றதுக்கு. ஸோ இந்த ப்ரீவியஸ் ஹை இந்த zone forty eight thousand six thirty six. So இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். எனக்கு இந்த ஒரு பழைய ஆல் டைம் ஹை வந்து வரும்போது அந்த இடத்துல வந்து நிறைய ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து இதுதான் forty six six thirty six ஃபிஃப்டின்றது ஒரு நம்ம ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இது பிரேக் வச்சுனாக்கா ஒரு நல்ல ஒரு அப்மூவ் நம்ம எதிர்பார்க்கலாம் Bank Nifty யில். ஸோ அந்த மாதிரி Bank Nifty நல்ல ஒரு நல்ல ஒரு அப்மூவ் ப்ராக்ரஸ் ஆச்சு டுவர்ட்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வர வந்ததுனாக்கா Nifty even twenty three twenty three thousand cross பண்ணி நல்லாவே மேலே வந்திருக்கும், வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அன்டில் அன்லஸ் ஈவன் ஐடி கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், இல்லை ஐடி நியூட்ரலாக இருந்தால் கூட போதும். Bank Nifty வந்து ஃபிஃப்டி ரிமார்க்ஸ் வந்திருந்தாலே போதும், Nifty வந்து சாலிடாக வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கிராஸ் பண்ணிவிடும். ஓகே, ஸோ என்ன தான் வந்து நம்ம லார்ஜ் கேப்பை மட்டும் வச்சு மார்க்கெட் டிசைட் பண்ணிடக்கூடாது. Mid and small cap and micro cap எப்படி இருக்குன்றதை பார்த்தரலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா mid and small four hundred இந்த இண்டெக்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ நேற்று சொல்லியிருந்தேன், இந்த லாஸ்ட் டைம் இந்த டெய்ல் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக வந்து நல்லா ஒரு ரிவர்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு புல்லிஷ் கண்ட்ரோலாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டாக மார்க்கெட் பாசிட்டிவாக முடியாது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நல்லா பாசிட்டிவாக வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. சிமிலர்லி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட், அதுவும் வந்து செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் பாசிட்டிவாக இருக்குது. பட் பெரிய அளவு சிக்னிஃபிகண்ட் பாசிட்டிவ் இல்லைனா கூட வந்து அட்லீஸ்ட் வந்து நெகட்டிவாக போகல, அந்த வகையில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ எக்ஸாக்டாக வந்து மைக்ரோ கேப் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபிஃப்டி இஎம்ஏல எக்ஸாக்டாக டச் பண்ணிகிட்ருக்கு. ஈவன் வந்து micro cap mid and small cap four hundred index கூட பார்த்தீங்கன்னாக்கா அதை டச் பண்ணிருக்க கொஞ்சம் மேலே இருக்குது, அவ்வளோதான். ஸோ இது வந்து கொஞ்சம் கன்சாலிடேஷன் ஃபேஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பெரிய இன்னும் நெகட்டிவிட்டி எதுவும் நம்ம பெருசாக சொல்ல இல்லை. இந்த ஜோன் வந்து நல்ல ஒரு கன்சாலிடேஷன் ஜோன். இது பிரேக் ஆச்சுனாக்கா நல்லாவே வந்து மேலே வரும். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியா வந்து நல்ல ஒரு கன்சாலிடேஷன்.
ஸோ ப்ரீ ஸ்ட்ரக்சரில் நமக்கு பெரிய லெவலில் வந்து ஒரு நெகட்டிவிட்டி இல்லை. But at the same time வந்து ஒரு மொமெண்டம் இல்லை. ஈவன் இண்டிகேட்டரில் நல்லாவே பார்க்க முடியுது, மொமெண்டம் வந்து ஸ்டில் வந்து it has to gain. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அப்சைடு ஒரு அப்சைடு டைரக்ஷன் கொடுத்துருக்கு. இது கண்டினியூஷனாக நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நம்முடைய மார்க்கெட் சங்கதி. நம்முடைய பெரிய என்ன யூஎஸ் மார்க்கெட் நேற்று என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். So Dow seventy five point positive closure, S and P five hundred twenty six point one one point positive closure, Nasdaq ninety one point positive closure. So எல்லாமே நல்ல ஒரு க்ரீனில் வந்து ஒரு டீசெண்டாக க்ரீனில் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மார்க்கெட் ரெக்கார்ட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா யூகே மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே க்ரீ ரெட்டில் இருந்தால் கூட it's near ஃப்ளாட்டில் தான் இருக்குது. பெரிய அளவில் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. You euro market வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா க்ரீனில் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பாயிண்ட் ஃபைவ் மேலே இருந்தால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டீப் க்ரீன் சொல்லிக்கலாம். பட் ஸ்டில் வந்து இட்ஸ் டீசெண்டாக வந்து க்ரீனில் இருக்குது. பார்ப்போம் எண்ட் ஆஃப் the மார் டே எப்படி முடியுது அப்படின்றது. ஸோ லெஃப்ட் சைடில் நம்ம டவ் ஜோன்ஸ் பார்க்குறோம். ஸோ டவ் ஜோன்ஸ் வந்து எகெயின் வந்து இப்போ கன்சாலிடேஷன் ப்ளேஸில் தான் இருக்குது. இந்த ஏரியாவில் போய் நல்ல ஒரு கன்சாலிடேஷனில் தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி எதுவுமே இல்லை. At the same time S and P five hundred பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டில் நல்ல ஒரு ப்ராக்ரஸ் இருக்குது. இது கூட நம்ம ஹோப் கொடுக்கலன்னா கூட வந்து நெகட்டிவிட்டி இல்லை. அட் the same time நம்ம ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவாக எதிர்பார்க்க முடியல. பட் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸில் நல்லாவே வந்து ஒரு ஸ்டில் வந்து மொமெண்டம் வந்து நல்லா இருக்குது, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. ஸோ இது ப்ராட் மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கிறனாலே வந்து போகிறோம் நம்ம பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் வந்து அகைன் மேலே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் டவ் கூட மேலே வந்துடலாம். ஸோ டவ் மேலே வர்றது அப்படிங்கும்போது எண்ட் ஆஃப் the டே நம்ம மார்க்கெட் வந்து யூஎஸ் மார்க்கெட்டோட கோரிலேட் ஆகும். அந்த வகையில் வந்து நம்ம Nifty வந்து கண்டிப்பாக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டச் பண்ணுறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே பஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். I hope உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லாங் வீக்கெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மண்டே நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட மண்டே மார்க்கெட்டை எதிர்கொள்வோம். Until then, bye. Thank you.